ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து தான் ஆகணும், ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் முடியிறதுக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க கால் பண்ணி. உடனே இங்கே காவேரி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி மேம், இந்த ப்ராஜெக்டை நம்பி நிறையா பேருக்கு இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் போட வேண்டியது இருக்குது, சேல்ஸ்மேனுக்குலாம் சம்பளம் வந்து அதிகமாகிறது இந்த ப்ராஜெக்டை வச்சு தான், நீங்கள் சீக்கிரமே இதை முடிச்சு கொடுத்தா தான் பண்ண முடியும், நீங்கள் தானே அந்த சைட்டை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்லி கொடுத்த மாதிரி அந்த மேனேஜரும் பேசுகிறாரு. உடனே காவேரியும் தனக்காக இல்லைனாலும் இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸுக்காகவாவது நம்ம போய் தான் ஆகணும், நம்ம வேலையை நம்ம சரியாக முடிச்சு கொடுத்துருவோம், நம்ம அங்கே போகிறதுனால என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு வரலன்னு சொன்னவங்க அதுக்கப்புறம் விஜய் கால் லெட்டர் வாங்கி இந்த மாதிரி எதுக்காக வர முடியாதுன்னு சொல்கிற, இந்த மாதிரி நீ வந்தால் மனசு மாறிடுவ, என்னைய பார்க்க பார்க்க உனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிரும், அதனால தானே அது எனக்கு நல்லாவே தெரியும், நான் அப்போவே சொன்னேன் இவள் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவர் தான் கேட்கவே இல்லை, நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பார்த்தீங்களா சார், நான் சொன்ன மாதிரியே அவள் வரலேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி, சார் மேனேஜர் சார், நான் கண்டிப்பாக நாளைக்கு வரேன், யாரை பார்த்தும் எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் வராது, நான் எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் யாரை பார்த்தும் வராது, யாரையும் எனக்கு பிடிக்கவும் செய்யாது, நான் இப்போ எப்படி இருக்கனோ அதே மாதிரி தான் ஆஃபீஸ்லேயும் இருப்பேன், அதனால் யாரும் மனசை போட்டு அது இதுன்னு நினச்சி இது பண்ண வேணாம், கோட்டை கட்ட வேணான்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே இங்கே மேனேஜரும் விஜயும் நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி அடுத்த நாள் இங்கே காவேரியும் வந்துடுறாங்க. ஆஃபீஸ்க்கு வந்தால் ஒரே ரகலை பண்ணுறாரு விஜய். எப்போ பார்த்தாலும் காவேரியை கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணுறது, வம்புழுக்கிறது இந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்காரு. தன்னோட பழைய கடந்த காலத்தையெல்லாம் எங்கள் காவேரிக்கு ஞாபகப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குறும்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்கள் இதெல்லாம் செய்யும்போது காவேரிக்கு ஒரு பக்கம் டிஸ்டர்ப் ஆக தான் செய்யுது. ஆனால் காவேரி ரொம்ப வெறப்பாக அந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும், நம்ம மனசு அலைப்பாயக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடக்கமாக பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஆனாலும் விஜய் பண்ணுற சில்மிஷம்லாம் இங்கே காவேரிக்கு பிடிக்க தான் செய்யுது. அவங்களால மாறிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வெறப்பாகவே இருக்காங்க. இது விஜயுமே நினைக்கிறாரு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. என்ன அப்படியே இதாக முறைச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டா இருக்கிற, நீ எப்படியும் இன்னொரு 6 மாதம் ஆஃபீஸில் தான் இருப்ப, அதுக்குள்ளே அவன் மனசை மாற்றி நான் என் கூட உன்னைய சேர வைக்கிறேன் இருடி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. ஆனால் காவேரி இந்த 6 மாதம் நம்ம ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கணும், இந்த ஆள் பக்கமே திரும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இங்கே ஆஃபீஸ்க்கு அடுத்த நாள் வர்றதுக்காக காவேரி கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ காவேரிக்கு ஒரு கால் வருது. மேடம் நீங்கள் என்ன இன்னும் லேட்டாக வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் நான் எப்பவும் போல் தானே கிளம்பிட்டுருக்கேன், இப்போ தானே டைம் 8 o'clock ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் எப்பவும் 8:50க்கு தானே வருவேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. மேடம் அதெல்லாம் மற்ற நாளில், இன்றைக்கி உங்களுக்கு விஷயமே தெரியாதா, நீங்கள் கொஞ்சம் இன்றைக்கி சீக்கிரமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை வந்து வச்சிட்றாரு. உடனே இங்கே காவேரி வேகமாக கிளம்பி என்ன இதுக்காக அப்படி வர சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போகிறாங்க.
ஆஃபீஸோட அந்த டோரை வந்து திறக்கும் போதே நம்ம விஜயும் டக்குன்னு ஓடியாந்து காரை விட்டு இறங்கி ஓடியாந்து காவேரிக்கு முன்னாடி டபக்குன்னு அந்த கதவை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இது பண்ண உடனே காவேரி உடனே இப்படி கையை வச்சுட்டு பொறுமை பொறுமை அப்படிங்கிற மாதிரி கையை வச்சுட்டு சொல்கிறாங்க. ஆனால் வாயை திறந்து சொல்லலை. அப்புறம் தான் நிமிர்ந்து பார்த்தா இது விஜய். உடனே ஒதுங்கி நின்றுறாங்க. இங்கே விஜய் வந்து உள்ளக்க போனோன்னே பின்னாடியே காவேரி வந்து தானே ஆகணும். காவேரியும் பின்னாடியே வர அப்படியே வந்து அந்த பர்த்டேக்கெலாம் ஸ்ப்ரே அடிப்பாங்கள்ல அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே வெடி மாதிரிலாம் உடச்சி விட்றாங்க. அப்படியே வந்து அந்த இதை ஃபுல்லாக மேலே விழுகுது. அப்படியே துகள் துகளாக அந்த விழுக எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. விஜய்க்கும் காவேரிக்கும் சேர்ந்தே வந்து இதை பண்ணுற மாதிரி தான் இருக்குது, சேர்த்தே பண்ணுற மாதிரி. ஆனால் ரெண்டு பேரையும் ஒன்றாவே வர வைக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் காவேரி வந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால தான் காவேரிக்கு கால் பண்ணியிருப்பாங்க போல். எங்கள் விஜய் வந்து காவேரியோட சேர்ந்து அப்படியே வந்துட்டார். உடனே இங்கே காவேரியும் பின்னாடியே வர நல்லா சந்தர்ப்பம் கரெக்டாக அமைஞ்சிருச்சு. இங்கே அப்படிலாம் பண்ணிட்டாங்க. உடனே இங்கே காவேரி தலையெல்லாம் தட்டி விட்டுட்டு என்ன இது, ஏன் அப்படி பண்ணுறீங்கங்கிற மாதிரி இப்படியே பார்க்க உடனே இங்கே சார் உங்களுக்கு விஜய் சொல்கிறாரு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. என்னைய தேவையில்லாமல் சீக்கிரம் வர சொன்னாங்க, இப்போ என்னென்னா இப்படி வெடி வெடிச்சு கொண்டாடுறாங்க, என்ன தான் இங்கே போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விறுவிறுன்னு போய் அவங்க கேபினில் உட்காந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து போகலை, உள்ளே போகாமல் ரொம்ப thanks இவ்வளோ செலவு பண்ணி எல்லாமே பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சார் இது எல்லாமே நம்மளோட காசு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இது காவேரிக்கு தெரியக்கூடாதுல்ல அதுக்காக தான் அப்படின்னு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே ஓ ஓகே ஓகே புரியுது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த மேனேஜரும் சொல்கிறாரு. உடனே இவ்வளோ எல்லாமே ஞாபகம் வச்சு நான் சொன்னதை கேட்டு இப்படிலாம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. மற்ற ஏற்பாடெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இந்த காவேரி திரும்பி என்னது மற்ற ஏற்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு லேடிகிட்ட கேட்குறாங்க, என்ன நடக்குது இங்கே, என்ன கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்களும் எனக்கும் தெரியல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி நினைக்கிறாங்க, இன்றைக்கி விஜயோட பர்த்டேயா? இல்லையே, விஜயோட பர்த்டே இல்லை, அவரோட பர்த்டே இல்லையே, அப்புறம் வேறு என்ன இன்றைக்கி தாத்தாவுக்கு எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே நினச்சி பார்க்குறாங்க. இல்லையே, அப்படி எந்த ஸ்பெஷல் டேயுமே இன்றைக்கி கிடையாது, ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது சார் எல்லாமே ரெடியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன ஸ்டாஃப்ஸ் எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, இன்றைக்கி யாருமே ஒர்க் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் ஏ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே இன்றைக்கி 3 வேளையுமே நீங்கள் இங்கே தான் சாப்பிட போகிறீங்க, என்னோடய இது தான், என்னோடய செலவு தான் எல்லாமே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் 3 வேளையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதான் ஈவினிங்கே இதாயிருமே கம்பெனி க்ளோஸ் ஆயிருமேன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படிலாம் கிடையாது, இன்றைக்கி 7 o'clock வரை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதோட ஒருத்தவர் கேட்குறாரு, என்ன சார் என்ன செலிப்ரேட் பண்ண போகிறோம், என்ன சார் எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, எதுவும் நம்ம கம்பெனி பெரிய லெவலில் இதாகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படிலாம் கிடையாது, எதுக்கு நீ கம்பெனி கம்பெனின்னு அதே பேசிட்டு பேசுகிறீங்க, எனக்கு பர்சனலாக ஒன்று இன்றைக்கி முக்கியமான நாள், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனது பர்சனலாக முக்கியமான நாளா சார், என்ன நாள் சார் இன்றைக்கி உங்களுக்கு பர்த்டேயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பர்த்டேலாம் ஒரு முக்கியமான நாளா? இது எல்லாருமே யூஸ்வலாக கொண்டாடுறது. இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல என் காவேரி யோசிக்கிறாங்க, ஸ்பெஷலான டேயா, என்ன டே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. இங்கே காவேரிக்கு எடுபடவே இல்லை. உடனே இங்கே காவேரியே பார்த்துட்டு இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு எதுக்கு நம்மளை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஊன்னு திரும்பிடுறாங்க. உடனே இன்றைக்கி எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், யாருமே இன்றைக்கி ஒர்க் பண்ண தேவையில்லை, இன்றைக்கி எல்லோரும் ஃபன் பண்ண போகிறோம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் உங்களை எவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் பார்த்ததே இல்லை, அப்படி என்ன சார் ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்ல, அது வெளியே சொல்ல முடியாது, அது வெளியே எப்படி சொல்கிறது, அது வெளியே சொல்ல முடியாது, நினச்சாலே கொஞ்சம் வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, நினச்சாலே வெக்க வெக்கமாக வருதா சார், நீங்களே வெக்கப்படுறீங்கன்னா அப்போ ஏதோ ரொம்ப முக்கியமான நாள் தான், நீங்கள் சொல்லலாம் வேணாம், இன்றைக்கி நீங்கள் ஃபன் பண்ணுவோன்னு சொல்லிட்டீங்கல்ல விடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. அதோட சரி எல்லோரும் ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க, எல்லோரும் வாங்க ஒன்றா வாங்கன்னு சொல்லிட்டு சேரெல்லாம் இழுத்து போடுறாங்க. காவேரி கடுப்பாக இருக்குது, இருந்த இடத்துலேயே திரும்பி உட்காடுறாங்க. உடனே காவேரி விஜயை பார்த்து முறைக்க, மேடம் நீங்கள் மட்டும் ஏன் மேடம் எப்போ பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே எல்லோரும் திரும்பி பார்க்குறாங்க. எல்லாருக்குமே தெரியும்ல காவேரி வந்து விஜயோட ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விஜய் வந்து நக்கல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க காவேரி பார்க்க. எங்கள் காவேரி திரும்பவும் முறைக்கிறாங்க. எல்லோரும் பாருங்கள் எப்படி சிரித்த முகத்தோடு இருக்கிறாங்கன்னு, நீங்கள் மட்டும் ஏன் எப்போ பார்த்தாலும் உருன்னே இருக்கீங்க, உங்கள் முகத்தை பார்த்தாலே எங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுற மூடே போயிடும் போலயே, என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் சார் மேம் எப்போவுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்ல, எல்லாரையும் பார்த்தீங்க காவேரி முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி சரி விடுங்க விடுங்க, அவங்க முறைச்சிட்டே இருக்கட்டும், நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ஸ்நாக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து இறங்கிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு முடிய, சரி நம்ம ஏதாவது இன்றைக்கி ஏதாவது பாட்டு பாடலாம், இல்லை டான்ஸ் ஆடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் இன்றைக்கி நம்ம ஜாலியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரெண்டு ரெண்டு பேராக கேர்ளும் பாயும் சேர்ந்து சேர்ந்து ஆடுறாங்க. இங்கே விஜய் உட்காந்து சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே விஜய் பார்த்தீங்கன்னா அப்படியே நைஸாக பின்னாடி காவேரி கிட்ட போக இங்கே எல்லோரும் டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க பாட்டுக்கு. இங்கே காவேரிகிட்ட பக்கத்தில் போயிட்டு, என்ன மேடம் தலையை போட்டு ஏதோ பிச்சுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே காவேரி என்ன தலையை போட்டு பிச்சுக்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லையே உங்கள் மூஞ்சியை பார்த்தாலே ஏதோ யோசனை பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கே, வருஷத்தில் எல்லா நாளையும் யோசிச்சு பார்த்து இந்த மாதிரி என்ன ஸ்பெஷல் டே உனக்கு, அப்படி என்ன கொண்டாடுறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி இருக்கே, வேணா நான் சொல்லிடவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே எங்கள் காவேரி நான் அதை தெரிஞ்சுக்கிற ஆசையே படலையே, நீங்கள் தான் ரொம்ப அதை சொல்லலைன்னா உங்களுக்கு தலை வெடிச்சிரும் போலையே, வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி ஒன்று நிஜத்துக்குமே மறந்துட்டியா அந்த நாளை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி அப்படியே முழிக்கிறாங்க. உன்னால் எப்படி மறக்க முடியுது, இந்த நாளை எப்படி நீ மறந்த அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது எப்படி மறந்தேன்னா இன்றைக்கி நம்ம கல்யாண நாள் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி முழிச்சு போய் உட்காந்துருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த சார் வந்து டீயும் பப்ஸும் வைக்கிறாரு இங்கே காவேரி பக்கத்தில். மேடம் நீங்கள் ஒன்றுமே சாப்பிடல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உடனே இங்கே ஒன்றுமே சாப்பிடலையா இன்னும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இப்படியே பார்த்து முறைக்கிறாங்க. நான் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன், காலையிலேயே டீயும் பப்ஸ் யாராவது சாப்பிடுவாங்களா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
ஏய் நீ சாப்பிட தானே செய்வ, நீ எப்போல்லாம் சாப்பாடு கிடைக்குதோ அப்போல்லாம் சாப்பிட்ற கேரக்டர்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப ரொம்ப சீன் போடுற, ஒரு வேளை உடம்பு குறைக்கிறதுக்காக மெயின்டைன் பண்ணுறியோ, டயட் மெயின்டைன் பண்ணுறியோ, அப்படி ஒன்றும் பார்த்தா தெரியல, முன்னாடி என் கூட இருந்ததுக்கு இப்போ நல்லா புசு புசுன்னு நல்லா தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி இப்படியே பார்க்குறாங்க. எல்லாம் நான் உழைச்சி சாப்பிட்ற சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ நாங்கள் மட்டும் யார்கிட்டையும் பிடுங்கியா சாப்பிட்டுட்ருக்கோம், ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இவங்க தான் என்னமோ உழைச்சி சாப்பிட்றாங்களாம், நாங்களாம் என்னமோ ஊரெல்லாம் அடித்து சாப்பிட்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு எங்கள் விஜய் சொல்கிறாரு. சரி அப்போ நீ வந்து டயட்டில் இருக்க, அப்போ நீ சாப்பிட மாட்ட அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து பப்ஸை பார்க்குறாரு. பப்ஸை பார்த்துட்டு பப்ஸ் எடுத்து அவர் ஒரு கடி கடிக்கிறாரு. கடிச்சிக்கிட்டே சொல்கிறாரு, நீ பாதி நான் பாதி கண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே எங்கள் காவேரியோட முகத்தை பார்க்கணுமே, அப்படியே வெறியாக பார்க்குறாங்க, வெறி கொண்டு பார்க்குறாங்க. உடனே பப்ஸை கீழே வச்சிடறாரு. கீழே வச்சுட்டு ஆ சரி சரி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரி பார்த்து முறைக்கிறாங்க. காவேரிக்கு அது சாப்பிட்ணுன்னு ஆசை தான், ஆனாலும் அப்படியே பார்த்து முறைக்கிறாங்க. எங்கள் விஜய்க்கு கால் வந்தோடனே விஜய் வந்து லைட்டாக அப்படியே திரும்பிடுறாரு. திரும்பிட்டு அவர் கால் அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்கா எங்கள் காவேரி அப்படியே பார்க்குறாங்க. அந்த பப்ஸு வந்து எச்சி பப்ஸு தான் நம்ம விஜய் சாப்பிட்டது. இருந்தாலும் இங்கே காவேரிக்கு வந்து புருஷனோட சாப்பிட்றதுல ஒரு கிக்கு தானே, பிடிச்சி தான் இருக்குது, எடுத்து சாப்பிட்லாமா திரும்பிட்டாருனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே எங்கள் விஜயவே பார்த்துட்டு டக்குன்னு பப்ஸ் எடுத்து ஒரு கடி கடிச்சிட்டு மறுபடியும் கீழே வச்சிடுறாங்க. கீழே வச்சுட்டு அப்படியே பேசாமல் சாதாரணமாக உட்காந்துட்டு இருக்க எங்கள் விஜய் திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா இங்கே பப்ஸை பார்க்குறாரு. பப்ஸில் அவர் கடிச்சது ஒரே ஒரு பீஸ் தானே, அப்போ தெரியும்ல எந்த அளவுக்கு அது குறைஞ்சிருக்கா என்னென்னு பார்க்குறாரு. பார்த்தா இங்கே பப்ஸில் பாதி இல்லை. உடனே இங்கே பார்க்குறாரு, அடி கள்ளி திரும்புறதுக்குள்ளா ஒரு கடி கடிச்சிட்டு அப்படியே நான் கமுக்கமாக உட்காந்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. எங்கள் காவேரி பார்த்தீங்கன்னா அப்போ தான் வாய்க்கில் வச்சிட்ருக்காங்க, முழுங்கவும் முடியலை. அப்படியே வேகமாக முழுங்கிட்டு அப்படி டக்குன்னு நிமிர்ந்து பார்க்குறாங்க விஜயை. வாயில் ஒட்டியிருக்கு தொடச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரியும் அப்படியே லைட்டாக அப்படியே தொடச்சி விட்றாங்க, தொடச்சிக்கிறாங்க. தொடச்சோடனே ஏண்டி புருஷன் சாப்பிட்டதை நீ சாப்பிடணுன்னா கேட்டால் நான் ஏதாவது மறுபடியும் வாங்கி தருவேன்ல, மறுபடியும் என்ன அப்படியே நடிச்சுட்டு அப்படியே ஏன் பப்ஸ் எடுத்து தின்றுருக்க, ஹலோ இது என்னோடய பப்ஸு, நீங்கள் தான் இதை எடுத்து தின்ட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இது காவேரி சொல்கிறாங்க. சரி சரி சண்டை போட வேணாம், இருந்தாலும் என்னோடய எச்சி பப்ஸை நீ சாப்பிட்ட பார்த்தியா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு பசியாக இருந்துச்சு அதனால தான், நீங்களாம் ஓவராக இமேஜின் பண்ணிடாதீங்கன்னு சொல்ல, இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொன்னேன், அது சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. சரி என்ன நாள்னு நீ தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் திரும்ப கேட்க, எனக்கெல்லாம் என்ன நாள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் அவசியமே இல்லை, இப்போ நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போகிறேன், அது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள், எனக்கு அது தேவையே இல்லை, நீங்கள் எந்த நாளையும் கொண்டாடுங்க, எப்படியும் போங்க, அதுக்காக எனக்கு என்ன, அதானே உனக்கு என்ன, உனக்கு பப்ஸு தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரியும் ஐயோ இந்த மனுஷன் வேறு நம்மளை அசிங்கப்படுத்துகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என் மேனேஜர் பக்கத்தில் வர, சார் மேடத்துக்கு இன்னொரு பப்ஸு கொண்டு வந்து கொடுங்க, ஒரு பப்ஸு பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ என்னை ஏன் அப்படி அசிங்கப்படுத்துறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. உடனே எங்கள் விஜய் பார்க்குறாரு, என்ன உனக்கு ஒரு பப்ஸு பத்தாதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி சிரிக்கிறாங்க லைட்டாக. உடனே அந்த சிரிப்பு வருது, அதை நல்லா தான் சிரித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி ஒன்றுமே சொல்லாமல் கம்முன்னு இருந்துடுறாங்க. அங்கே ஆட்டம் பாட்டம்னு அங்கே ஆடிட்டு இருக்கிறனால விஜயும் காவேரியும் கண்டுக்கறல யாருமே. டக்குன்னு இங்கே விஜய் வந்து காவேரியோட பக்கத்தில் ஸ்டூல் இழுத்து போட்டு உட்காந்துடுறாரு. உட்காந்தா இங்கே காவேரி வந்து தள்ளி உட்காடுறாங்க. இப்போ என்ன, எதுக்காக இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இது என்ன ஆஃபீஸா இல்லை வேறு எதுவுமா, ஏன் இப்படி ஆட வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ வேலை இருக்குது இன்றைக்கி, எல்லா வேலையும் கெடுத்து விட்டு ஏன் அப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஏன்னா இன்றைக்கி எனக்கு வேலை பார்க்குற மூடே இல்லை, கண்டிப்பாக எல்லோரும் வேலை பார்த்தாங்கன்னா என்கிட்ட வந்து எதையாவது கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அது என்ன இது என்னன்னு கேட்பாங்க, அதனால தான் இன்றைக்கி எல்லாருக்கும் லீவ் விட்டுட்டேன், அதுக்கு பேசாமல் எல்லாருக்கும் லீவே விட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்ல, லீவ் விட்டால் எல்லோரும் வீட்டில் உட்காந்து என்ஜாய் பண்ணுவாங்களே, இந்த மாதிரி எல்லாரையும் பார்க்க முடியாதே, அதுவும் முக்கியமாக உன்னைய பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி இப்படியே குனிகிறாங்க. இப்போ என்ன தான் உங்களுக்கு வேணும், என்னை இப்போ டார்ச்சர் பண்ணாதீங்க, நீங்கள் அதை என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னா போய் அவங்க ஆடுறதை போய் பார்த்துட்ருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்கெல்லாம் ஆடுறதை பார்க்கவா நான் இப்போ எல்லாருக்கும் லீவ் விட்டுருக்கேன், உன்னைய பார்க்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, இல்லை இல்லை உன் பக்கத்தில் உட்காந்து அப்படி பேசலாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு அப்படி பேச மூடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்லிடுறாங்க. அப்போ என்ன மூடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, ஆ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை வேறு என்ன மூடு இருக்குதுன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி ச்சீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் என்ன ரொம்ப நல்லவன் மாதிரி எப்படி நடிக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. ஹலோ, நான் இப்போ உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபு, என்னை போய் டீன்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, நீ எனக்கு ஸ்டாஃபா சொல்லு, நீ எனக்கு ஸ்டாஃபா அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் தான் உங்கள் பொண்டாட்டி பதவியிலேருந்து எப்பயோ ராஜினாமா பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் அப்படியே பார்க்குறாரு. என்ன நீங்கள் இன்னுமே என்னைய ஒய்ஃபாகவே தான் நினச்சிட்டு இருக்கீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. சீக்கிரம் மூவ் ஆன் பண்ணுங்க, நான் எப்போயோ மூவ் ஆன் பண்ணி வந்துட்டேன், நீங்கள் ஏன் இன்னும் அதுலேயே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே விஜய் கேட்குறாரு, ஓ மேடம் வந்து ஈஸி மூவ் ஆன் பண்ணிட்டீங்க, ஆனால் என்னால் தான் மூவ் ஆன் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி பேசாமல் கம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. நிஜமாவே என்னை மறந்துட்டியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி அப்படியே கண்ணுலாம் ஒரு மாதிரி ஆகுது. எங்கள் விஜயவே அப்படியே பார்த்துட்ருக்கா. காவேரியும் விஜயும் அப்படியே கண்ணுக்கு நேராக அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. நிஜமாவே என்னால் உன்னைய மறக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னால் உன்னோட இருந்து ஒவ்வொரு நாளையுமே மறக்க முடியலை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ப்ளீஸ் என் கூட வந்துடுவேன், திரும்ப திரும்ப நம்ம ஒன்றா இருக்கலாம், சந்தோஷமாக நான் உன்னைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி இப்போ பேசாமல் போகிறீங்களா அப்படின்னு சொல்ல, நீ இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தியே இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இன்னும் எதையுமே மறக்கலை காவேரி, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இப்படியே பார்க்குறாங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல, உன்னால் மறக்க முடியுமா என்னன்னு தெரியல இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் மேனேஜர் பக்கத்தில் வந்து, சார் இன்னைக்கு என்ன நாள் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாரு. உடனே எங்கள் விஜய், இன்றைக்கி என்ன நாள்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுமா, இன்றைக்கி என்னோட கல்யாண நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க, என்னது கல்யாண நாளா, அட லூஸு, கல்யாண நாள் எப்போன்னு கூட இவனுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இப்படியே பார்க்குறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து காவேரி பக்கத்தில் போய் காதுகிட்ட நின்னுட்டு, இன்றைக்கி நம்ம கல்யாண நாள் தானே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஹலோ சார் என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஓ மறந்துட்டேன், நீங்கள் இப்போ ஆஃபீஸில் உள்ள ஒரு ஸ்டாஃபில் அப்படின்னு சொல்லிட்டு, கைஸ் இன்றைக்கி என்னோடய கல்யாண நாள்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒருத்தவனுக்கு கல்யாண நாளில் என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் இன்றைக்கி எனக்கு நடந்துச்சு, அதனால தான் இன்றைக்கி என்னோடய கல்யாண நாள்னு சொல்கிறேன். கல்யாண நாளில் ஒரு ஆம்பளை வந்து எவ்வளோ வந்து சந்தோஷமாக இருப்பானோ அந்த மாதிரி எல்லா சந்தோஷமுமே இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சிச்சு. அந்த மாதிரி ஆனால் இன்றைக்கி என்னோடய கல்யாண நாள் கிடையாது, ஆனால் கல்யாண நாள் மாதிரின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. உடனே இங்கே எல்லோரும் என்ன சார் இப்படி குழப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்க, உங்களுக்கு இதை எப்படி நான் சொல்ல, ஓப்பனாக இதை நான் சொல்ல முடியாது, இருந்தாலும் இதுதான் விஷயம். இன்றைக்கி நான் எனக்கு கல்யாணம் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்ணேன், என்னோடய கல்யாண நாள் அன்னைக்குன்னு கூட இவ்வளோ நான் சந்தோஷமாக இருக்கலை, ஆனால் இன்றைக்கி நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். அதான் அதை எப்படி சொல்ல, நான் வாழ்ந்ததுலேயே அன்னைக்கு அந்த ஒரு நாள் வந்து நான் புதுசாக ஃபீல் பண்ணேன் போன வருஷம் இதே நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி இப்படியே பார்க்குறாங்க, என்ன இதே நாள், என்ன கல்யாண நாள், ஒன்றும் புரியலையே, ஒரு வேளை வெண்ணிலாவோட ஏதாவது நடந்திருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து என்ன காவேரி யாருக்குமே புரியலையா, உனக்காவது புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி எனக்கு புரிஞ்சிருச்சு, நல்லாவே புரிஞ்சிருச்சு, உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் இன்னைக்குன்னு என்னமோ நடந்திருக்கு அதுதானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படியே உன்னை அரைஞ்சேன்னு வையேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி விறுவிறுன்னு இழுத்துட்டு போகிறாரு. எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. கைஸ் நீங்கள் எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மேனேஜர் வந்து சார் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே காவேரி வந்து உள்ளே கூட்டிகிட்டு போவேன். எங்கள் காவேரியை அவரோட கேபின்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ எதுக்கு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, உடனே இங்கே விஜய் சொல்கிறார், இன்றைக்கி என்ன நாள்னு உனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லையா, என்னமோ வெண்ணிலாவோட ஏதோ நடந்துச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்க, அவளோட நான் என்ன நடந்துச்சு உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் சும்மா ஏதோ கெஸ் பண்ணேன், ஏதோ வெண்ணிலாவோட உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள் போல் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, நல்லா நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அவ்வளோ கேவலமாக தான் நீ நினப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே அப்போ இன்றைக்கி கல்யாண நாளும் இல்லை, அப்போ என்ன நாளாக இருக்கும், அதான் சும்மா கெஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, நீ அந்த நாளே மறந்துட்ட என்ன காவேரி, என்னைய தான் மறந்துட்டேன்னு பார்த்தேன், எப்படி உன்னால் மறக்க முடிஞ்சிச்சு, அந்த டைரியில் எழுதி வச்சுருக்கிற அந்த பழக்கம்லாம் இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை எனக்கு டைரி எழுதுகிற பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இன்றைக்கி தான் நம்ம ரெண்டு பேரும் ம் ம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன கையை வச்சுட்டு இப்படி இப்படி சொல்கிறாரு, இப்படி கொஞ்சிக்கிற மாதிரி ன்னு சொல்ல, உடனே என்ன என்ன என்னைய ஃபஸ்ட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை அப்படியே வந்து கிஸ் பண்ண போகிறாரு. கிஸ் பண்ண போனால் காவேரி சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ நீ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபில் நான் தான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு, இன்றைக்கி தான் நம்ம ரெண்டு பேரும் கிஸ்ஸிங் கிஸ்ஸிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரிக்கு புரிஞ்சு போச்சு, இந்த ஃபஸ்ட் நைட் நடந்துச்சுல அந்த நாள் தான் அன்னைக்கு போல் நினச்சிட்டு அப்படியே ஒரு நிமிஷத்தில் அப்படியே அப்படியே உங்களுக்கு அப்படியே உலகமே வந்து வெளிச்சமாக தெரியுது. அப்படியே பிரைட் ஆயிடுது மூஞ்சிலாம், அப்படியே வெக்கமாயிருது. அப்படியே விஜயை பார்த்துட்டு வெக்கப்படுறாங்க. ஆனால் விஜய்க்குமே தெரியுது, டக்குன்னு மாறிடுறாங்க. இப்போ என்ன அதுக்கு இப்போ அந்த நாளை ரொம்ப செலிப்ரேட் பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, என்ன காவேரி மொத மொத நம்மளுக்குள்ள அது நடந்திருக்கு, அப்போ அந்த நாள் எனக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நினச்சியா, நான் மறந்துடுவேன்னு நினச்சியா, மறக்கக்கூடிய நாளா அது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, நீங்கள் வேணால் மறக்காமல் அதை அப்படியே எழுதி வச்சு பார்த்துட்ருங்க, என்னாலெல்லாம் அதை நினச்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய், அடி பாவி, அந்த நாளை கூட மறந்துட்டியா, அன்னைக்கு நீ என்னென்னமோ சொன்ன, நான் அன்னைக்குன்னு இதெல்லாம் மறக்கவே மாட்டேன், எனக்கு அப்படியே ஞாபகத்தில் இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்போ மட்டும் மறந்துட்டேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் ஞாபகம் வச்சிட்டு இருந்தா அப்புறம் வாழ்க்கையில் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, நம்ம என்ன சேர்ந்தா இருக்கோம், அதெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே போக பார்க்குறாங்க. எங்கள் விஜய் வந்து பிடிச்சி இழுத்துடுறாரு. எங்கே வெளியே போக பார்க்குற, யாராவது வந்துட போகிறாங்க விடுங்க ஃபஸ்ட்டு, அப்போ இங்கே யாராவது வர்றது தான் உனக்கு பிரச்சனையா, அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி யாரும் வரமாட்டாங்கங்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது, முதல்ல என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி எனக்கு இன்னைக்கு அந்த நாளாக எனக்கு என்னென்னமோ ஒரு மாதிரி மூடாலாம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மூடாகுதா, அதுக்கு வீட்டில் ஒருத்தி வச்சுருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் வந்து டக்குன்னு அடிக்க போயிடுறாரு. கையை ஓங்கிடுறாரு, என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி வந்து அப்படியே கண்ணெல்லாம் பொத்திடுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட கன்னத்தில் கிஸ் பண்ணிவிட்டு, பயந்துட்டியா நான் அடிக்க போகிறேனே, அப்படி கையை வாங்கினா தானே நீ கண்ணை மூடுவ, அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி அப்படியே ஒரு பக்கம் எரிச்சலாகவும் இருக்குது, முதல்ல போங்க அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு திரும்பி வரும்போது அப்படியே சிரிக்கிறாங்க லைட்டாக. இங்கே விஜய் வந்து என்ன வெக்கப்பட்டு ஓடுறியா, நான் உன்னைய பார்த்துருவேன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போகிறல்ல, நீ கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்ப, என்கிட்ட இருந்து நடிக்கிறா, நீ எத்தனை நாளைக்கு இப்படி நடிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. எங்கள் காவேரி அப்படியே சிரிச்சுட்டே போய் அங்கே வெளியே உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் உள்ள ஸ்டாஃப், என்ன மேடம் என்ன இப்படி சிரிச்சுட்டே வரீங்க, சார் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்க, இன்னைக்கு என்ன முக்கியமான நாளா உங்ககிட்டயா சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ பேசாமல் இருங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் சிரிக்கிற பார்த்தாலே தெரியுது ஏதோ நடந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்ல, இங்கே விஜயும் வந்து வெளியே வந்து நின்று அதை பார்த்துடுறாரு. பார்த்தோன்னே சரியான கேடி தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டுருக்காரு.